வணக்கம் நேயர்களே, ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். பெண்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள டவுட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னா இது நமக்கு கரெக்டாக தான் இருக்கா, ஃபிட்டாக தான் இருக்கா, மேட்சாக தான் இருக்கா, ஃப்ரெண்டை பார்த்து ஏ இது நல்லா இருக்குல்ல நல்லா இருக்குல்லன்னு கேட்போம். அதே மாதிரி தாங்க சமையலும். உப்பு போட்டோமா, உரப்பு இருக்கா, இது சரியா இருக்கா, நீ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு, நீ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு அப்படின்ட்டு இந்த சந்தேகங்கள் இருக்க இருக்க அவங்களுக்கு புது புது வகையான டிஷ் செய்யணும் அப்படின்ற அந்த ஆசையும் ஆவலும் வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிறைய சந்தேகங்களோட தான் இங்கே நான் நின்றுட்டு இருக்கேன். ஏன் சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரியான ஒரு பர்சன் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. கீர்த்தனா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு ஒரு சந்தேகம், என்ன நாளாக நாளாக அப்படியே ஆள் வந்து கொஞ்சம் அப்படியே பிரைட் ஆகிற மாதிரி தெரியுது, என்ன விஷயம்? வீட்டில் ஹஸ்பண்ட் கிட்ட நிறைய பாராட்டு வாங்குறீங்களா?
ஆமா ஆமா.
இல்ல, இது ஆமாவா இல்லையா?
இல்ல இல்ல ஆமாதான், கண்டிப்பா.
ஓகே
ஸோ அவர்கிட்ட நம்ம ஷோல வந்து பண்ண போறோன்றதுக்காகவே நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து வீட்டில் கொஞ்சம் நிறைய டிஷ்ஷுங்கெல்லாம் பண்ணி காமிக்கிறேன்னா, ஸோ அதனால கொஞ்சம் பாராட்டுகள்லாம் ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கு.
ஓகே, எப்படி இன்னைக்கு வெற்றி திலகமிட்டு சென்று வா அப்படின்னு அனுப்பி வச்சாரா?
ஆமா, சென்று வா வென்று வா அப்படின்னு அமைச்சிருக்காரு.
சரி, அப்படி நீங்க வென்று வர மாதிரி என்ன டிஷ் இன்னைக்கு செய்ய போறீங்க?
இன்னைக்கு வந்துட்டு யூஸ்வலாக நீங்கள் சம்பா ரவை சாப்பிட்ருக்கீங்களா?
யூஸ்ஃபுல்லாக நான் எல்லாமே சாப்பிட்ருக்கேன்.
சரி, சம்பா ரவை சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, உப்புமா சாப்பிட்ருக்கேன், ரவை உப்புமா சாப்பிட்ருக்கேன்.
ஆ, ரவை உப்புமா சாப்பிட்ருக்கீங்க. ஸோ சம்பா ரவையிலையும் உப்புமா தான் நிறைய சாப்பிட்ருப்பீங்க.
ஓகே,
ஸோ நம்ம ஏன் உப்புமா மட்டும் பண்ணிட்டு இருக்கணும்? உப்புமா பண்ணால் நிறைய பேருக்கு உப்புமா அப்படின்னும் போதே பிடிக்க மாட்டேங்குது.
ஆமாம், எஸ் எஸ்.
நீங்கள் கூட சொல்லிக்கிறீங்க பார்த்தீங்களா?
ம்
ஸோ அதனால இதை ஏன் பிரியாணியாக நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னதுக்காக சம்பா ரவை பிரியாணி பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னு.
ஆ, ரவையில் பிரியாணி, அதுவும் சம்பா ரவை பிரியாணி.
ஆமாம்,
அதுக்கு அப்போ முதல்ல என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படின்றத பார்த்துட்டு கடகட நம்ம வேலையில இறங்கிடலாம், சரிங்களா? ஸோ சம்பா ரவை பிரியாணி செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சம்பா ரவை, எண்ணெய், பட்டை, கிராம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி, உப்பு, மிளகாய்த்தூள், தக்காளி, கொத்தமல்லி. ஏன் சம்பா ரவைன்னு நீங்கள் ஸ்பெஷலாக எடுத்திருக்கீங்க?
ஏன்னா சம்பா ரவை நம்மளோட நார்மல் ரவை விட பவுடர்டு வீட் வந்துட்டு ரொம்ப நல்லது இல்லையா?
ஆ, ஓகே.
ஸோ அதுக்காக தான் வந்துட்டு சம்பா ரவையை எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் எல்லாருமே சம்பா ரவை உப்புமா கூட சாப்பிட்ருவோம். ஸோ பசங்க வந்துட்டு அது ரொம்ப உப்புமாவை வந்துட்டு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸ்பைசஸ் போட்டுடலாம். இதுக்கு வந்துட்டு பிரியாணிக்கு முக்கியமான ஒரு வாசனை கொடுக்குற ஐட்டமே வந்துட்டு ஸ்பைசஸ் தான். ஸோ ஸ்பை ஆ
பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை போடுவோம்.
பிரிஞ்சி இலை.
ம், பிரியாணி சாப்பிட்றதுனால இதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஸோ அடுத்து ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்.
ம், நறுக்கிய வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இருக்குது. இஞ்சி பூண்டு விழுது.
கொஞ்சம் வெங்காயம் வதங்கின உடனே நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
குழந்தைங்களுக்கு ரவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பைசியாக செஞ்சு வித்தியாசமாக கொடுக்கும்போது அவங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
ம் ப்ளஸ் இதில் எல்லாமே வெஜிடேபிள்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால சம்பா ரவையே உங்களுக்கு ஹெல்தி தான்.
ஓகே,
ஸோ இன்னும் வெஜிடேபிள்ஸும் இருக்கிறதுனால இப்போ நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கொஞ்சம் அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட அந்த ரா ஸ்மெல் போன உடனே நம்ம வெஜிடேபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வெஜிடேபிள்ஸை ஆட் பண்ணிடலாம்.
ஓகே, ஃபஸ்ட் எது வேணும்?
கேரட் கேரட் ஏன்னா இதுதான் குக்கிங் டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி.
ஓகே,
எல்லாமே ஆட் பண்ணிடலாம். கேரட், பீன்ஸ்,
பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணியும் போட்டுடலாமா?
பட்டாணி. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்குது, ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு ரெடி ஆகிட்டு இருக்குன்ற ஒரு ஹாப்பி. அதுவும் வந்து ரைஸ் இல்லாமல் சம்பா ரவையில் வேற நம்ம இதை கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, ஏன்னா நிறைய ப்ராசஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சொன்ன வரைக்கும் நல்லா நோட் பண்ணிட்டு வாங்க. காய்கறியெல்லாம் வெந்த பிறகு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம்.
இன்னும் நம்ம டொமேட்டோ போடல. ஸோ இது கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிடலாம். தக்காளி போட்டாச்சு, சால்ட்டு.
கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா அது வேக ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஸோ இன்னும் கொஞ்சம் இது இந்த டொமேட்டோ கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது குக் ஆகட்டும்.
ம் ம் ஸோ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கறதெல்லாம் இப்போது சேர்த்துடணுமா?
தண்ணி தண்ணி இப்போவே சேர்த்துற வேண்டியது தான். நம்ம நம்ம எவ்வளோ வந்து சம்பா ரவைக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி, அந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டோம்னாக்கா ஸோ காயும் அதிலே குக் ஆகிடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஸோ மிளகாத்தூள் போட்டுட்டு
ம்
டேஸ்ட் நம்ம செக் பண்ணுறவங்க டேஸ்ட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ம்
தண்ணி ஊற்றிக்கலாம். சரி.
பார்த்திங்கன்னா டொமேட்டோ வந்துட்டு ஸ்மாஷ் ஆகுது.
ஆ
ஸோ ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு நம்மளுக்கு.
ஓகே, இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாமா?
ம் ஸோ இப்போ நம்மளுக்கு மிளகாத்தூள்
இந்தாங்க.
இது வதங்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம இதை அப்படியே குக்காக விட்டுட்டோம்னாக்கா நம்ம அதுக்கப்புறம் ஃபைனலாக இது பண்ணிக்கலாம். ஸோ நான் கப் அந்த க்ரீன் கப் எடுங்க.
ஓகே
இந்த கப் அளவு தான் நான் வந்துட்டு சம்பா ரவை எடுத்திருக்கேன்.
Okay.
One is to two ரேஷியோவில் நம்ம வாட்டரை ஆட் பண்ணணும்.
ஸோ இப்போ ரெண்டு.
ஆமாம், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ இது கொஞ்சம் குக் ஆகட்டும். ஃப்ளேம் வைக்கலாம் நம்ம, ஏன்னா வெஜிடேபிள்ஸ் தான்றதுனால பயப்பட வேண்டாம். சாதம் போட்டால் தான் நம்மளுக்கு அடி பிடிச்சிருமோன்ட்டு இருக்கும். வெஜிடேபிள்ஸ் குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து அது குக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ரவையை போடணும்.
இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாமா?
ஆமாம், மூடி போடணும்.
ஓகே.
So இதில் வந்து புகை வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ வெந்துருச்சான்னு பார்த்துடலாமா?
ம் கண்டிப்பாக.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் லெமன் மட்டும் விட்டுட்டு நம்ம ரவையை போட்டுடலாம்.
இந்த டைமில் நம்ம ஆ
இது அந்த புளிப்புக்காக தான், சும்மா ஜஸ்ட் ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் போதும்.
கொஞ்சம் போதுமா? ம்
ஸோ ரவையை இப்போ நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிடலாம்.
சம்பா ரவையை இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம்.
ஸோ எல்லாத்தையும் கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இதோட குக்கிங் டைம் வெரி ரொம்ப கம்மி டைம் தான்.
ஆமாம், பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசை, ஆனால் பிரியாணி சாப்பிட முடியாத சூழல். அதே ஃப்ளேவர் வேணும், அதே டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்த்தியான சம்பா ரவையில் நம்ம பிரியாணி வந்து ட்ரை பண்ணலாம். அதுவும் குயிக்காக நமக்கு வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பருங்க.
ஸோ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்.
ஓகே,
ஸோ மீன் டைம் நம்ம வந்து இதுக்கு தேவையான ரைத்தாவை ப்ரிப்பேர் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக சைட்டில் அது இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். நாங்கள் தயிர் இருக்குது.
குக்கும்பர் ரைத்தா பண்ண போகிறோம் நம்ம. ஸோ ரெகுலராக நம்ம இந்த ஆனியன் ரைத்தா தான் நம்ம சாப்பிடுவோம்.
ஓகே. ம்
ஸோ இதுக்கு குக்கும்பர் ரைத்தா இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அதோட ஃப்ளேவர்.
ஸோ இந்த குக்கும்பர் ரைத்தாவுக்கு நமக்கு வெறும் தயிரும் குக்கும்பரும் இருந்தாலும் போதுமா?
ஆமாம், கொஞ்சம் சால்ட்டு.
கொஞ்சம் சால்ட். ஓகே.
ஸோ வேணுன்றவங்க கொஞ்சம் சாட் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் சரி. ஸோ தயிரில் வெள்ளரிக்காவை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம்.
ஸோ இப்போ நம்மளுடைய குக்கும்பர் ரைத்தாவும் ரெடியாக இருக்குது. ஸோ இன்னொரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
ம் ஓப்பன் பண்ணால் நம்மளுடைய சுவையான சம்பா ரவை பிரியாணி ரெடியாக இருக்கும். அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நானும் அவ்வளோ காத்துட்ருக்கேன். டூ மினிட்ஸ் தானே?
டூ மினிட்ஸ் தான், அதை வெயிட் பண்ணி எடுத்துடலாம்.
டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணும்.
எடுக்கும்போது நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் தூவி எடுத்துடலாம்.
ஓகே. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணி அப்படின்னு சொல்கிறதே வந்து நிறைய பேர் பெருமையாக நினைப்பாங்க. ஸோ நான்வெஜ் பிரியாணி இல்லைனாலும் ஓரளவுக்கு அப்படியே மேலால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பட் அது ஹெல்த்தி பிரியாணி, சம்பா ரவை பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
நம்ம ஓப்பன் பண்ணலாமா?
ம்
ஸோ பிரியாணி ரெடி.
அழகாக இருக்கே. வாவ்,
இது வந்து கிளறும் போது ஒரு ஃப்ளேவருக்காக நான் இப்போயே போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம எடுத்து வைக்கும்போது கார்னிஷிங்க்கு கொஞ்சம் அப்புறம் மேலே போட்டுக்கலாம்.
சூப்பர். இப்போ சர்வ் பண்ணிடலாமா?
So Samba rava biryani ready to serve.
ம் ஓகே.
ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே விரும்பி சாப்பிட்ற இந்த சம்பா ரவை பிரியாணி என்கிட்ட இங்கே ரெடியாக இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னே இதோட சின்ன ரீகேப் பார்த்துட்டு வந்துடுங்க. சம்பா ரவை பிரியாணி செய்முறை. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, வெங்காயம் சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். பின் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கவும். அதில் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி, தக்காளி சேர்த்து தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து நன்கு வதக்கிக் கொள்ளவும். இரண்டு கப் அளவு தண்ணீர் சேர்த்து பதினைந்து நிமிடம் வேகவிடவும். காய்கறிகள் நன்கு வெந்ததும் அதில் சம்பா ரவையை சேர்த்து ஒரு ஐந்து நிமிடம் வேக வைத்து கொத்தமல்லி தூவி பரிமாறினால் சுவையான மணமான சம்பா ரவை பிரியாணி தயார். சம்பா ரவை பிரியாணி எப்படி செய்யணும் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பிரியாணியும் ரெடியாக இருக்குது, ரைத்தாவும் ரெடியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நானும் ரெடியாக இருக்கேன். நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா?
கண்டிப்பாக.
ஓகே, ரெண்டு பேரும் சாப்பிடலாமா? வாயில் வச்ச உடனே அந்த பிரியாணி டேஸ்ட் அப்படியே தெரியுது. ரவை உப்புமா அந்த நினப்பெல்லாம் வரவே வராது. இது வந்து நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த பிரியாணி அதே டேஸ்ட் தான் கொடுக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கிறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது கூட இந்த ரைத்தா காம்பினேஷனும் ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ஸோ கீர்த்தனா, ரொம்ப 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 நன்றி. சம்பா ரவையில் நான் இப்படி ஒரு வித்தியாசமான டிஷ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி எங்களை ஒவ்வொரு முறையும் சிம்பிளான பொருள் ஆனால் வித்தியாசமான டிஷ் அப்படின்ட்டு நீங்கள் அசத்திக்கிட்டே இருக்கணும். Thank you so much.
Thank you.
So நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சூப்பரான டிஷ் கிடச்சிருக்கு. வீக்கெண்டில் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஹெல்த்தியான டிஷ் நீங்கள் செஞ்சு கலக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, குக்கிங் டைமும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ பிரியாணி செஞ்ச மாதிரி ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். அதுவும் குறைஞ்ச நேரத்தில் செஞ்சுட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போ அடுத்த செக்மெண்ட்டில் நம்மளுடைய செஃப் முகேஷ் அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான டிஷ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. Welcome back to the show. இந்த செக்மெண்ட் நீங்கள் எல்லாருமே அவலாக காத்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான செக்மெண்ட். அதாவது எனக்கு சமையல்லாம் அத்துப்படிங்க, நான் செஞ்சு செஞ்சு சலிச்சு போச்சுங்க, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும், ரெஸ்டாரண்ட்லாம் சமைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்றத கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவங்களுக்கான ஒரு செக்மெண்ட். எஸ், நம்மளுடைய செஃப் முகேஷ் அவர்கள் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் சமைக்கக்கூடிய அந்த உணவு வகைகளை வீட்டில் எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. So chef, thank you so much.
சொல்லுங்கள் மேம்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் நிறைய வீட்டில் சமைச்சு எனக்கு சலிச்சு போச்சு, புதுசு புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு இந்த செக்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல எங்கள் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கி வந்து நம்ம omelette masala பண்ணலாம்.
omelette.
ஆமாம், masala omelette கேள்விப்பட்டிருப்போம், அது omelette masala.
ஆ இல்லை, இப்போ தான் நான் சொன்னேன், ரொம்ப செஞ்சதே செஞ்சு செஞ்சு சலிச்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னு பட்டால்னு ஆம்லேட்டுன்ட்டீங்களே, இது அதே omelette மாதிரியே இருக்குமா?
ம் ஆமாம் ஆமாம். இது நம்ம omelette பண்ணிவிட்டு அதில் நம்ம ஒரு masala ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம்.
ஓ, அப்போ சாதாரண omelette இது கிடையாது.
ஆமாம், masala omelette கிடையாது.
ஸோ அதனால முட்டையை வச்சு தவறாக கணக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. omelette masala இது செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். முட்டை, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், கரம் masala, தக்காளி. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
முட்டையை உடச்சி நம்ம விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ப்ளைன் omelette தான் போட போகிறோம் நம்ம. இதில் எதுவும் சேர்க்கறதில்ல.
ஓகே,
கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கலாம்.
ம் உப்பு வேணுமா?
உப்பு எடுங்க. ஆமாம், போதும். சில்லி பவுடர் லைட்டாக போட்டுருங்க. நிறைய வேணால் ஆஃப் ஸ்பூன் கொஞ்சம். ஆ போதும் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
போதும். இப்போ நம்ம
சூப்பராக இதை நல்லா எப்போ போல் வழக்கம் போல் வீட்டில் நம்ம செய்கிற மாதிரி நல்லா பைட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆமாம், ஸோ பற்ற வச்சிடலாம்.
ஓகே செஃப்,
இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ம் ஆமாம்
பற்ற வச்சிடலாம். அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் தினம் தினம். வீட்டில் எல்லாருமே கடகடன்னு அதிரடியாக செய்யக்கூடிய விஷயம் omelette தான்.
ஆமாம்
டக்குன்னு முட்டையை அடித்து அதில் ஒரு மிளகாத்தூளை போட்டு, மஞ்சத்தூளை போட்டு, வெங்காயத்தை போட்டு, பச்சை மிளகாவை போட்டு, அப்படி போட்டு ஒரு அடையாட்டம் ஊற்றி வச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி ஏதோ புனிதமாக ஒரு விஷயம் செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த விஷயத்தை பார்க்க தான் நாங்களாம் காத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக. ஆமாம்
செஃப், இப்போ நம்ம மூணு எக்கு சேர்த்துருக்கோம்.
ஆமாம்.
இது எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
மூணு எக்கு வந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ நாலு பேர் நாலு பேர் இருந்தால் நாலு பேர் சாப்பிட்லாம்.
ம் சாப்பிட்ற அளவை பொறுத்து இருக்குன்றீங்களா?
ஏன்னா masala தான் ரெடி பண்ண போகிறோம்.
ஓகே, நாலு பேர் சாப்பிட்லாம்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டே ஆயில் ஊற்றிட்டோம். இப்போ ஆயிலெலாம் எதுவும் தேவையில்லை செஃப்?
ஆமாம், தேவையில்லை தேவையில்லை.
அதாவது ஒரு பெரிய அண்டால பிரியாணி கிண்டுறவங்களுக்கு வீட்டில் ஒரு சின்ன குக்கரில் செய்யணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம செஃப்புக்கும் பெரிய அடுப்புலலாம் சமைச்சிட்டு இங்கே சின்ன தோசைக்கல்ல செய்யும்பொழுது கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கிற மாதிரி தோணுதா செஃப்?
ஆமாம், கண்டிப்பாக மேடம்.
ம் ஆனால் பார்த்துட்டு இருக்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏய், நம்ம செய்கிறதுலேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வரப்போதே அப்படின்னு அவங்க சந்தோஷமா பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதை மனதில் கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். அழகாக தோசை மாதிரி மடிச்சிட்டிங்க.
ஆமாம். ஸோ omelette ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம்.
ம்
சரிங்களா? நம்ம ரவுண்டாக பண்ணியிருந்தோன்னா அந்த எட்ஜ் வந்து நிறைய வேஸ்ட் ஆன மாதிரி இருக்கும், அந்த க்யூப்ஸ் வராது.
ஆமாம்,
அதனால தான் நம்ம வந்து அதை சின்னதாக்கி ஃபோல்ட் பண்ணிட்டோம்.
ஓகே, சூப்பர்.
இப்போ உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே, அடுத்த ப்ராசஸ்க்கு போகிறோம்.
ஆமாம்,
இன்னொரு பேனை எடுத்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் செஃப்?
அதே தான் பற்ற வச்சுக்கிறோம். மறுபடியும் கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா பச்சை மிளகா போடலாம்.
ஓகே, ஸோ அந்த masala செய்ய போகிறோம் நம்ம.
masala ரெடி பண்ணிவிட்டு நம்ம இந்த கட் பண்ணி வச்சுக்கிற omelette போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் முடிஞ்சு, அவ்வளோதான்.
ஓகே,
ஒரு சிம்பிளான ஒரு இது.
ஸோ இதை நம்ம எதுக்கெலாம் நம்ம எடுத்துக்கலாம்?
ரைஸ் கூட சாப்பிட்லாம், ரைஸ் கூட சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், ரொட்டி, நான், பரோட்டா.
ரைஸ் கூட சாப்பிட்லாம். ஓகே, ம் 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 ஸோ எக்கு மட்டுமே இருக்குது, சிம்பிளான ஒரு ஐட்டம் தான் இருக்குது அப்படின்னா அதையும் வச்சு கிராண்டான ஒரு டிஷ் நம்மளால் செய்ய முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, இப்போ பச்சை மிளகா போட்டாச்சு.
நான் பச்சை மிளகா போட்டு, ஆமாம்,
அடுத்து
கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுறேன். இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் இது.
ஆமாம்,
ஆமாம், வெங்காயம் போட்டுடலாம்.
ம்,
ஓகே, தக்காளி போட்டுடலாமா? கொஞ்சமாக உப்பு போடணும். இப்போ பாருங்கள், அப்படியே பழகிட்டீங்களே.
நன்றி ஆசானே.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி பண்ணி போட்டுடலாம். நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு half tea half teaspoon chilli powder சேர்த்துப்போம். அப்புறம் கரம் masala,
கரம் masala,
தனியா தனியா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் தாராளமாகவே.
தனியா. ஓகே. ஓ, தனியா ரெண்டு ஸ்பூன் போடுறீங்க நல்லா.
நீங்கள் கேட்டீங்க தண்ணி ஊற்றலாமான்னு கேட்டீங்களே, இப்போ தண்ணி ஊற்றலாம்.
ஆமாம், இப்போ ஊற்றிடலான்றீங்க.
ஆமாம் ஆமாம், masala நல்லா குக் ஆகட்டும்.
உண்மையிலே இந்த மெத்தட் யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாம்,
இவ்வளோ நாள் கிரேவின்னு தனியாக நம்ம சாப்பிட்ருப்போம், ஆம்லெட்டுன்னு தனியாக நம்ம சாப்பிட்ருப்போம். அது ரெண்டையுமே நீங்கள் மர்ஜ் பண்ணி ஒரு புது டிஷ்ஷாக ஒன்று கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு புது விதத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக இன்றைக்கே கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம். வீட்லேயே நமக்கு எக் இருக்கும், எக்கு வச்சு நீங்கள் சூப்பராக இது செய்யலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா அப்படியே கிரேவி கொஞ்சம் திக்காகி வரணும் இல்லையா?
நல்லா கிரேவி நல்லா குக் ஆகட்டும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த omelette masala இதுக்கு வந்து அந்த கிரேவி நல்லா திக்காகி வந்துருச்சு.
ஆமாம், திக் ஆகிடுச்சு, நல்லா masala நல்லா ரெடி ஆகிடுச்சு, ஃப்ளேவர்லாம் நல்லா வருது பாருங்கள்.
ஓகே ஓகே ம் எக் அப்படியே
இப்போ என்னென்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்க எக்கை வந்து ஆட் பண்ணிடலாம்.
தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு பன்னீர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ம் ம்
ஆனால் சாப்பிடும்போது எக்கு எக்கு நமக்கு வாயில் தட்டுப்படும் போது குழந்தைங்களாம் என்னதுமா புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் அது ரெண்டையும் தனித்தனியாக எப்பவுமே செஞ்ச விஷயந்தான்.
கண்டிப்பாக கேட்பாங்க.
இப்போ அதை ரெண்டையும் கலக்கும்போது ஒரு புதுசான ஒரு டிஷ்ஷாக நமக்கு வந்து அது கிடைக்குது. இது எப்படி செய்யணும் அப்படின்ற அந்த செய்முறையை பார்த்து வந்துருங்க.
ஃபீட்பேக்ஸை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க, உங்க அன்பை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.